இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டினுடைய முதல் நாளிலே தாய் திருச்சபை மரியாள் இறைவனின் தாய் என்ற மாபெரும் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த விழா நமக்கு கிடைப்பதற்கு பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றது என்று சொல்லலாம். நெஸ்டோரியஸ் என்பவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலே ஆரம்பித்த அந்த தப்பறை கொள்கையிலிருந்து நமக்கு கிடைத்ததுதான் இந்த மாபெரும் விழா. அதாவது அந்த நெஸ்டோரியஸ் மரியாள் இயேசுவின் தாய் மட்டுமே, அவர் எப்படி இறைவனின் தாய் என்று அழைக்கப்படுவாள் என்று ஒரு கேள்வியை கேட்டு திருச்சபைக்கு எதிராக பேசி வந்தார். அவ்வாறு பேசுகின்ற பொழுது திரு அவையானது அதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் திருச்சங்கத்தை கூட்டி அந்த திருச்சங்கத்தின் வழியாக அவருக்கு பதிலடி கொடுத்தது. அதாவது நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி எபேசு நகரிலே திரு அவையை கூட்டி அந்த திரு சங்கத்தின் வழியாக அவர்கள் சொன்ன அந்த உண்மை என்னவென்றால், இயேசு முழுவதுமாக இறை சாயலும் முழுவதுமாக மனித சாயலும் கொண்டவர். அப்படி இறை சாயலும் மனித சாயலும் கொண்ட அந்த இறைவன் இயேசுவை பெற்றெடுத்தவள் இயேசுவினுடைய தாய் மட்டும் என்று சொல்ல முடியாது, மாறாக இறைவனின் தாய் என்றும் அழைப்பதற்கு தகுதியானவள் என்ற நம்பிக்கை கோட்பாட்டை நமக்கு வெளிப்படுத்தியது. அதிலிருந்து இன்று வரை திருச்சபையும் நாமும் மரியாள் இறைவனின் தாய் என்ற அந்த நம்பிக்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அதை விழாவாகவும் கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்த விழாவைத்தான் இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் மட்டுமல்ல, மாறாக அவள் திருச்சபையின் தாயும் அவை நம்முடைய தாயும். அதை இரண்டாம் ஜான் பால் ஒரு திருமடலை எழுதினார். அதற்கு பெயர் ரெதம்தோரிஸ் மாத்தர், மீட்பரின் தாய் என்ற திருமடல். அந்த திருமடலின் வழியாக மரியாள் திருச்சபையின் தாய் என்பதை மிகவும் ஆணித்தரமாக அழைத்தார். அவ்வாறு அவர் சிறப்பாக அந்த அழைத்ததின் பலனாக இறைவனின் தாய் திருச்சபையின் தாயாகவும் திருச்சபையின் தாய் நம்முடைய தாயாகவும் இன்று நாம் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். இறை இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தாய்க்கு ஒரு விழா எடுக்கின்ற பொழுது நாம் எவ்வாறு எவ்வளவு சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர் இருக்கிறோம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள நாம் இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம். இறை இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, விவிலிய சான்றுகள் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழும் இந்த விழாவிற்கு. லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரத்திலே கன்னிமரியாளுக்கு வானதூதர் இயேசுவினுடைய பிறப்பை பற்றி முன்னறிவிப்பதற்காக செல்வார். அவ்வாறு செல்கின்ற பொழுது முப்பத்தி ஒன்றாவது இறை வசனத்திலே அவர் சொல்வார். அதற்கு முன்பாக அன்னை மரியாளை பற்றி வாழ்த்தி பேசுவார். அருள்மிகு பெற்றவரை வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்றெல்லாம் வாழ்த்தி பேசிய பிறகு முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே அவர் சொல்வார், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். மரியாள் கருவுற்று ஒரு மகனை பெறுவார், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவார் என்றால் இயேசுவை பெற்ற அதே அன்னை இறைவனுடைய தாய். ஏனெனில் இறைவனுடைய வார்த்தைக்காக அவர் செய்த தியாகம் இறைவனுடைய தாய் என்று அழைப்பதற்கு தகுதியானவர் என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துக் கொடுக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அந்த அறிவிப்பு முடிந்த பிற்பாடு அன்னை மரியாள் உடனே புறப்பட்டு மலைநாட்டிற்கு செல்வார். அதாவது எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக. அந்த எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற பொழுது அந்த நிகழ்விலே எலிசபெத் அம்மாளியை மரியாளை கண்டவுடன், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என்ற வாழ்த்துரையை அன்னை மரியாளுக்கு சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர் இன்னொன்றையும் சேர்த்து சொல்வார். அதாவது நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே, லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது இறை வசனத்திலே, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கேட்பார். என் ஆண்டவரின் தாய் என்று அந்த இறைவனின் தாய் ஆன மரியாவை அப்பொழுதே அவர் ஆண்டவரின் தாய் என்று அழைப்பார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த ஒரு சான்று போதும் மரியாள் இறைவனின் தாய் என்று அழைப்பதற்கு. எலிசபெத் அம்மாளுடைய வாயிலிருந்து வந்த அந்த ஒரு வார்த்தை போதும், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று அவர் அங்கே அழைப்பார். அன்னை மரியாளுக்கு வாழ்த்துரை சொல்லும் பொழுது அன்னை மரியாளுக்கு பல பல காரியங்கள் புரியாமல் இருந்தது. ஆனால் அன்னை மரியாள் ஆம், இறைவனின் சொற்படி ஆகட்டும் என்று சொன்ன அந்த நிமிடமே நாம் புரிந்து கொள்ளலாம், அன்னை மரியாள் இறைவனுடைய வார்த்தையை வாழ்வாக்குவதற்கு துணிந்து விட்டாள் என்று. அதோடு மட்டுமல்ல, அன்னை மரியாளை பற்றி இயேசுவே சொல்லுவார். அன்னை மரியாள் அங்கு அவருடைய உறவுகளை எல்லாம் அழைத்து கொண்டு இயேசுவை தேடிச் செல்வார். இடத்தை தேடிச் செல்கின்ற பொழுது ஒரு இடத்தில் இயேசுவை கண்ட பிறகு அந்த அவருடைய சீடர்களை சுற்றி இருந்தவர்கள் சொல்வார், உன்னுடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்வார். மத்தேயு அதிகாரம் பனிரெண்டு இறை வசனங்கள் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பதில் வாசிக்கலாம். அப்பொழுது இயேசு என்ன சொல்லுவார் என்றால், யார் என் தாய், யார் என் சகோதரர்? விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் ஆவர். விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுபவரே. அன்னை மரியாள் ஆம் என்ற தன்னுடைய வார்த்தையின் வழியாக விண்ணகத்திலுள்ள தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றியவள்.
இப்படி நாம் அன்னை மரியாளுடைய விழாவை விவிலிய பின்னணியோடு சேர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? அன்னை மரியாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு நிறைய பாடங்கள் இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒரே ஒரு பாடத்தை. முழுமையாக அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு அதை ஒரு கலையாகவே கற்றுக்கொண்டு நாம் செயல்படுத்துகின்ற பொழுது அன்னை மரியாளும் அவர் வழியாக இறைவனின் ஆசீரும் முழுமையாக நம்மிடம் தங்கும். என்ன அது என்றால், இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதை வாழ்வாக்குகின்ற கலை.